திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதிகளை பின்பற்றினால் வீட்டில் செல்வம் செழிக்கும் என்பது ஐதீகம். இதன் மூலம் நீங்கள் நிறைய நன்மைகளை பெற முடியும். கூடுதலாக இது வீட்டில் நேர்மறை ஆற்றலையும் கொடுக்கும். வாஸ்துப்படி வீட்டின் வடக்கு திசையில் பூஜை அறை இருக்க வேண்டும். மேலும் பூஜை அறையில் கதவு கிழக்கு நோக்கி பார்த்திருக்க வேண்டும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, செழிப்பு, அமைதி நிலவும். பூஜை அறைக்கு அருகில் படுக்கையறை, குளியலறை இருக்கக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையெனில் எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். அதுபோல வீட்டின் பூஜை அறை காற்றோட்டமாகவும் போதுமான வெளிச்சம் தரும்படியாகவும் இருக்க வேண்டும். இது நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். முக்கியமாக பூஜை அறை எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். பூஜை அறையின் சுவர் வெள்ளை, கிரீம் அல்லது வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்க வேண்டும். அதர் நிறங்களை தவிர்க்க வேண்டும். மங்கள கலசம் மற்றும் கங்கை நீரை வீட்டின் பூஜை அறையில் வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.